Taste Daily. Taste the Daily.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
புதுக்கோட்டைண்ணா.
கேரளா.
சொல்லுங்க.
கேரளா. நானும் கேரளா, பாலக்காடு.
நாங்கள் கோரிப்பாளையத்துலேருந்து வரோம்.
சென்னை திருவொற்றியூர்லேருந்து வரோங்க.
நான் சென்னை ஆர்கே நகர்லேருந்து வரேங்க.
மதுரை மாவட்டம் மேலூர்லேருந்து வரோம். நாங்கள் கரூர் கிழக்கு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம்.
சார், இப்போ நாங்கள் வந்து கடசமுத்திரம் வர்றோம்.
சிதம்பரத்துலேருந்து வரோம்.
கும்மிடி பூண்டி ப்ரோ. கும்மிடி பூண்டி ப்ரோ.
நாங்கள் வந்து சென்னை புறநகர் ஆலந்தூர் வடக்கு பகுதி மாவட்டத்துக்கு வரோம்.
மதுரை.
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம்.
மரக்காணம் ப்ரோ.
சென்னை பல்லாவரத்துலேருந்து, பல்லாவரம் தொகுதியிலேருந்து வரேன்.
மாவட்டம்.
நாங்கள் திருச்சி மாவட்டம் மருங்காபுரி தொகுதி.
நான் சென்னையிலேருந்து வரேன். ஆக்சுவலாக
நாங்கள் மதுரை மாவட்டம், மதுரை வடக்கு மாவட்ட தொழிற்சங்க அணி நிர்வாகிகள்.
சமயபுரம்.
திருவள்ளூர் மத்திய மாவட்டம் ஆவடி தொகுதியிலேருந்து வந்திருக்கோம்.
திருச்சியிலேருந்து வரோண்ணா. நாங்கள் எல்லாமே திருச்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி மட்டும்தான் சிஎம் ஆவார்.
இருபத்தாறுல சிஎம் ஆயிடுவார்.
கண்டிப்பா ஆவாரு.
மதுரை மாவட்டம்
இருநூத்தி பத்து தொகுதியில் அவர் வெற்றி இடம் பெறுவாரு. இருநூத்தி பத்து இடம் தனி பெருமையினுடைய டிவிகே ஆட்சி அமைக்கும். டிவிகே டிவிகே டிவிகே.
மதுரை மாநாட்டில் போட்ட எந்த ஒரு மாநாடுமே தோல்வியே கிடையாது.
கண்டிப்பா சிஎம் ஆவாரு. அதுல எந்த மாற்றம் கிடையாது. அந்த மாற்று கருத்தா இல்ல. இன்னைக்கு எங்க தலைவருக்கு வர்றதுக்கு ஆயிரம் எதிர்ப்புகள் எல்லாம் இருந்துச்சு. ஏகப்பட்ட சதி பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி தலைவர் புண்ணியத்துல வர்றாரு. அழகர் இறங்குற மாதிரி வர்றாரு. அழகர் திருவிழா தான் இது. எங்க தளபதி திருவிழா மாற்றமே இல்லை, மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லா கட்சிக்கும் ஒரு பாடமா இருக்கும். அது கன்ஃபார்மா சொல்றோம்.
கண்டிப்பாக அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி தான். பெண்களின் பாதுகாவலராக இப்போ எங்களுக்கு நல்ல பணித்திட்டங்கள்லாம் எங்களுக்கு செஞ்சு தருவார். அதை நம்பிக்கையில தான் பெண்கள் எல்லாரும் தளபதிக்காக வந்திருக்கோம். தளபதி அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி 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 தான்.
நூறு சதவீதம் வெற்றி நிச்சயம். நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம்.
தெரியும் உங்களுக்கு நாளை முதல்வர் யாருன்னு. இந்த கூட்டமே உங்களுக்கு காட்டு யாருன்னு முதல்வர்.
தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி அந்த ஆண்டு வெயிட் பண்ணிட்டு தளபதி அந்த இருக்கில் உட்காரணுன்ட்டு அந்த நம்ம சட்டசபையை எதிர்பார்க்குது. தமிழ்நாடு எதிர்பார்க்குற ஒரே தலைவர் தான் தளபதி மட்டும்தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கன்ஃபார்மாக அவர் தான் முதல்வர். சேலஞ்ச்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சிஎம் ஆக்கிறத தவிர்த்து எங்களுக்கு வேற எந்த வேலையுமே இல்லைங்கிற நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுட்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சிஎம் ஆயிடுவார் சிஎம் இருபத்தாறுல சிஎம் ஆக்கிட்டு தான் நாங்கள் போராடு போராடி இருக்கோம்.
கண்டிப்பா தளபதி தான் சிஎம்.
கண்டிப்பா ஜெயிப்பாரு
தளபதி தளபதி.
அவர் தான் சிஎம்.
தளபதி தான்.
பின்னாடி பாருங்க, மக்கள் கூட்டத்தை பாருங்க.
சிஎம் ஆகணும், கண்டிப்பா ஆகணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சிஎம் ஆயிடுவாரா?
கண்டிப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி சிஎம் தளபதி
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஆயிடுவார்.
நமக்கே வெற்றி நிச்சயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆயிடுவாரா
ப்ரோ? கண்டிப்பா. இதுக்கு மேல என்ன ப்ரோ தேவை? ஏதாவது நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா அரசியல் நம்ம எனக்கு இல்லை ப்ரோ, நம்ம அப்பா காலத்துலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ப்ரோ. இருபது லட்சம் பேர் இன்னைக்கு வரும் ப்ரோ. ஆக்சுவலாக விக்கிரவாண்டி மாநாடுக்கு நான் போயிருந்தேன். விக்கிரவாண்டி மாநாடுக்கு பத்து லட்சம் பேர் அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் கணக்கெடுக்காமல் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க. இங்கன்னா இதெல்லாம் வச்சுருக்காங்க, ஓட்டர் கவுண்டர்லாம் வச்சுருக்காங்க. ஸ்கேன் பண்ணால் கவுண்ட் எடுக்கலாம். அஃபிஷியலாகவே இருபது லட்சம் பேர் வரலாம்னு எதிர்பார்க்குறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான் முதல்வர். அவருக்கு எதிராக வந்து போட்டியிட கூட ஆள் இருக்கான்னு தெரியல. அவர் எந்த தொகுதியை தேர்ந்தெடுக்கிறாரோ அந்த தொகுதியில எதிர்த்து போட்டியிட கூட ஆள் இருக்காது.
அடுத்த முதல்வர் நம்ம தளபதி தான். இருபத்தாறுல கண்டிப்பா தளபதி தான் சிஎம் ஆகணும்.
கண்டிப்பாவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்களோட தளபதியோடது மட்டும்தான் சொல்லிக்கிறதுல நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல்வராக கண்டிப்பா ஆவார்.
கண்டிப்பா ஆவார் தலைவர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது தொகுதி கண்டிப்பா வெல்வார்.
ஒன்று இலவசத்தை நிப்பாட்டிட்டு அந்த ரூபாயை வந்து மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யறாப்புல செய்வார்.
அடுத்தவங்களை வந்து நாங்கள் வந்து சீமான் மாதிரி வந்து அனில் குஞ்சு நாங்கள் அப்படி இல்லை இப்படி இல்லை பேச போறது. சீமான் மாதிரி வந்து நல்லா விசாரிக்கணும், பின்னாடி போயிட்டு ஐயா உங்களை பற்றி பேச மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க.
குஞ்சு
கேட்க நாங்கள் ஆள் கிடையாது. என்றைக்குமே நாங்கள் திமுக எதுக்கிறது எதுக்கிறது தான், திமுக எதிர்த்து தான் அரசியல் பண்ணுறோம், பிஜேபி எதிர்த்து தான் அரசியல் பண்ணுறோண்ணே.
தளபதி பெண்களுக்காக முன்னுரிமை கொடுத்துருக்கிறாரு. வருங்கால முதல்வராக ஆகணும், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார்னு நம்புகிறோம்.
எல்லா கட்சிகளுக்கு ஒரு பாடம் கற்பிச்சு இனிமேல் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி ஒரு நல்ல தெளிவான ஒரு ஆட்சியை கொண்டு வருவார், கண்டிப்பாக கொண்டு வருவார்.
இப்போ நடக்கிற ஆளுங்கட்சி நடக்கிற இந்த கொடுமைகள் இப்போ கூட லேட்டஸ்ட்டாக நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளருக்கு பதினஞ்சு பதினஞ்சு நாளாக போராட்டம் பண்ணாங்க. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கூலி படம் போய் பார்க்குறாரு. கூலி ஏற்றிக்க இருக்கிற மக்களை போய் பார்க்காம கூலி படம் பார்க்குற ஒரு தேவையற்ற முதல்வர், பொம்மை முதல்வர் தேவையில்லை. அதுக்காக சிறந்த முதல்வர் எங்கள் தளபதி நாங்கள் தேர்ந்தெடுக்க ஆசைப்படுறோம்.
தமிழ் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு முன்னுரிமை கண்டிப்பாக அவர் கொடுப்பாருங்க. அதை எல்லா எல்லாத்து பெண்கள் மனசில் அது இருக்கனால தான் எல்லாரும் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
உண்மையான தலைவருக்கு ஓட்டு போடுங்கிற ஒரே ஒரே ஒரு குறிக்கோள் உங்கள் முன்னாடி எல்லாத்தையும் முன்னாடி வைக்க போறாரு மக்கள் முன்னாடி. அதை மக்களாக நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு உணர்வுபூர்வமாக நம்ம ஓட்டை போட்டோம்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு பெரிய மாற்றம் வரும்.
தனியாக தனிச்சு நிற்போம்.
ரசிகர்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நல்லது செய்வார்னு ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்கு. நாற்பது வருஷம் அரசியல் மாறணும்னா ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்குது. பேர் சொல்லல, நாற்பது வருஷமா ரெண்டு கட்சி தான் இருக்குது. புதுசாக ஒருத்தர் வர முடியும் அப்படின்னா யார் வேணா வரலாம், சப்போர்ட் இருக்கணும். இவருக்கு சப்போர்ட் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். இன்றைக்கி நான் இப்போ வேலையை விட்டு வரேன் அப்படின்னா யாருக்காக? ஒரே ஒரு மூஞ்சிக்காக, தலைவருக்காக, தளபதிக்காக.
தளபதி தான் தளபதி
தளபதியை தலைவராக்கி விட்டுறணும்.
இந்த சைமானு இவங்கெல்லாம் இருக்காங்க, எங்களை வந்து விமர்சனம் பண்றாங்க. எங்க தளபதி என்ன சொல்லியிருக்காரு? பேசுறவங்க பேசிட்டு போட்டோம், அவங்க அவங்க வந்து நம்மளை பேசி அவங்க வளர்ந்துட்டு போட்டோம். எங்களோட ஒரே எய்மு, எங்க கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுக. இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் தான் நாங்க எதிர்ப்போம். ஏன் ஏன் அதிமுகவை எதிர்க்கலன்னு கேட்குறாங்க. அதிமுகவும் திராவிட கொள்கை தானே. ஒரு ஆளை பேசிட்டோம், அதிமுகவை ஏன் பேசலாம்? அதான் அவர் சொன்ன மாதிரி தான், மத்தியில் ஆள்றவங்கன்னு சொல்றோம், ஒன்றியத்தில் ஆள்றோம்னு சொல்றோம். ஆனா அதையும் புரிஞ்சுக்கிறாம நீ பேரை சொல்ல பயப்படுறேன்டாரு. அதுதான் எங்க தளபதி சொன்னாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்றாரு. அதே மாதிரி மோடியும் பேசினாரு. அவருக்கு துளி கூட பயம் கிடையாது. இன்னைக்கு அவர் பேசுற பேச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட அரசியலோட மையம். அவர் பேசுற பேசல இன்னைக்கு எங்களை எதிர்க்கிற எவனா இருந்தாலும் இன்னைக்கு அவருக்கு பதிலடி இருக்கும். நாங்க பதிலடி கொடுக்கணும்.
மாநாட்டிலே இவருக்கு பேச தெரியாது, இவர் வெளியே வர மாட்டாருன்னாங்க. அங்கே எங்கள் தளபதி பேசினாரு, வெளியே வந்தார், நிறைய செஞ்சார். ஊர் ஊராக தெரு தெருவாக போங்கன்னு எங்களையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. அந்த காரணமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாகவே வெறும் டிவிகே மெம்பர்ஸ் மட்டும் தானே ஒழிய வேற யாருமே கிடையாது. மதுரை அதிருது, திமுக கதறுது.
கண்டிப்பாக நான் கூட்டத்தை பாருங்கண்ணா, ஏன்னா இதெல்லாம் சொல்ல சொல்லணும்னு அவசியமே இல்லை. இப்போ அந்த கூட்டத்தை வச்சே நீங்களே வந்து கணக்கு பண்ணிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சரியான கூட்டங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து ஒரு இப்போ ஒரு நார்மலாக ஒரு இருபது லட்சம் பேர் சொன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே ஐம்பது லட்சம் பேர் கூட்டம் வராங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து கூட்டம் வந்துகிட்டு இருக்கு, இன்னும் வந்துகிட்டே இருக்கணும்.
அழகரை பார்க்க வந்திருக்கோம். அப்போ எப்போ ஆற்றுல இறங்குறாரோ அவரை பார்த்துட்டு தரிசிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டே இருப்போம்.
பயங்கரமாக வெறியோட காலை நேற்று கா நேற்று கிளம்பி வந்தோம். நேற்று இன்னைக்கு காலைல வரைக்கும் படுத்துட்டு இப்போ ரெடி ஆகி போயின்னு இருக்கோம்.
போன விக்கிரவாண்டி விட இந்த வாட்டி வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நாங்கள் வந்து எதுக்கு வந்திருக்கோம்னா, எங்களுக்கு இன்னைக்கு தான் சித்திரை திருவிழா.
தலை ரசிகன், தளபதியோட தொண்டன், உயிர் எங்கள் அண்ணன் இவன். அதே மாதிரி தான் ஒன்றா தான் இருப்போம். போடுங்க, ஓட்டு
தான் ஓட்டு போடுறோம். தோட்டி இரண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய் தான் வராரு.
அரசியலில் இருக்கக்கூடிய அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்க வந்த அணில் கூட்டமாக தான் நாங்கள் இருப்போம். மக்களோட ஆதரவு நாளுக்கு நாள் பெருகிட்டே தான் வருது. மக்களுக்கு தெரியுது அரசியல் கட்சினா என்ன, உண்மையான அரசியல் கட்சினா என்னன்னு தெரிய வருது. கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு தமிழக மக்கள் ஆதரவு கண்டிப்பாக கொடுப்பாங்க. நூற்றி ஐம்பது தொகுதின்றது சாலிடு. நூற்றி ஐம்பது தொகுதிக்கு மேலே வென்று பெரும்பான்மையோட ஆட்சியை நாங்கள் பிடிப்போம். தளபதியை அரசனையில் உட்கார வைப்போம்.
தளபதி தளபதி தளபதி. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்.